வந்தோர்க்கு ஜெகமதனில் வாம கரள கலதம்மை ஆதி வாராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. ஆறாயினும் நமக்கே வினை செய்யின் அவனுடலும் கூறாகும் வாளுக்கு இறைடுவாள் கொண்ட மேனியரன் சீரார் மகுடத்தடி இணை சேர்க்கும் திருவுரையால் வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்கவே. தரிப்பால் கலப்பை என்னம்மை வாராகி என்ற துருவை பொறிப்பால் பொறியலன் செந்தீயிலிட்டு பொறிந்த தலைவேற்பால் தலைமண்டை மூளையில் தின்ற பின்னட்டுடலை உரிப்பால் படுக்க விரிப்பால் சுக்காக உளத்தோளே. ஊராகிலும் உடநாடாகிலும் அவர் சுற்றவரோடு யாராகிலும் நமக்காற்றுவாரே அடலாளி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பையும் உண்டு வாராகி என்னும் எண்சண்ட பிரச்சண்ட பைரவியுமே. உலக்கை கலப்பை ஒளி விடுவாள் கடகாளி சங்கம் வழக்கை இடக்கையில் வைத்த வாராகி என் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எதிர்பெரும் சேனை என்றும் விளக்கவல்லார் ஒரு மனிதன் பாதம் நிறுவுகவே. தஞ்சம் முன்பாதம் சரணா கதி என்று சார்ந்தோர் மேல் வஞ்சனை செய்ய கொடிதேவன் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினைக்குடல் வாங்கி நெருப்பிலிட்டு அந்த கரங்கொண்டு அறுப்பால் திரிபுரை ஆனந்தியே. அலைபட்டு நெஞ்சம் அலந்துயர் சோர அலைக்கையால் கொலைபட்டு உடலம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலைகட்டு வயவராய் பதைப்புற்று சாவக்கட்டி நிலைபெற்ற நீ உயிர்ப்படையால் தன்னை நினையாதவரே. சிந்தை தெளிந்துன்னை வாழ்த்திப் பணிந்து தினம் துதித்து அந்திப்பகலுனை அர்ச்சித்த பேரை அசிங்கமாய் நிந்தனை பண்ணி மதியால் உளுத்த நினவருந்தி முந்தி மகிழ்ந்தோருவாய் வாராகினர் பொற்கொடியே.
தண்ணி ஏதோ ரொம்பிட போகுது.
பொறுப்புக்கும் ஆறு கை ஆழியும் தோளும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கும் நெஞ்சமும் கொங்கையும் வேணியும் வாழ்த்து மனதே இருப்பு கடிய மனதில் குடிகொண்ட இனத்தோரை நெருப்பு குலாளன் தொழுவாய் வாராகி துணியே.
நிற்காம தண்ணி ஏதோ ரொம்பிட போகுது. அந்த பைப்பு அண்ணா ராஜ்மோகன் அண்ணா, தண்ணி கீது ரொம்பிட போகுதுண்ணா, அப்படியே அங்கே பாருங்க.
தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை.